ஹர பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த. அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாத சாஸ்திரி அனந்த கோடி நமஸ்காரம். எல்லாம் இப்ப ஸ்கூல் திறந்திருக்கிற நேரம் குழந்தைகளுக்கெல்லாம். இப்பதான் நம்ம கொஞ்சம் ஸ்டடியா இருக்கணும். 2 மாசம் குழந்தைகள்லாம் ஆத்துல ஜோரா தாத்தா பாட்டி ஆத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு எல்லாம் இப்ப ஸ்கூல் போயின்னு இருப்பா. இந்த ஸ்கூல் போற நேரத்துல இப்ப ஆத்துல கொஞ்சம் நமக்கு அமைதி வரும். ரெண்டாவது கலகலப்பு போயிடும். எல்லாம் இருந்தாலும் தாயார் தகப்பனாருக்கு ஒரு பெரிய வருத்தம். போன வருஷம் முக்கி முக்கி 6வதுலேருந்து 7வது வந்துட்டான், இப்போ 7வதுலேருந்து 8வது போகுதுமே என் குழந்தை எப்படி படிப்பான் அப்படின்னு. சில குழந்தைகளுக்கு பயம் அடுத்த கிளாஸ் போகணுன்னு. இந்த பயங்களை போக்கக்கூடியது. சரி, என் குழந்தை இந்த வருஷம் 10th போகிறான், என் குழந்தை இன்னைக்கு இந்த வருஷம் +2 போகிறான், என்ன பண்றது? இது +2 படிக்கிற பசங்க வரைக்கும் தான், காலேஜ் பண்றவாள்லாம் அப்புறம். 1வதுலேருந்து +2 வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு இதுக்கு ஒரு தைரியம் வேணும். குழந்தைகளுக்கு இந்த வீடியோவை குழந்தைகளுக்கு காமிங்க. குழந்தைகள்லாம் பயப்படாம இருக்கணும், தைரியமா இருக்கணும். எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எப்படிப்பட்ட சக்தி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபடணும். எல்லாருக்கும் தெரியும் தான். என்ன பலன்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சாஸ்திரங்களில் என்ன சொல்லுகிறது தட்சிணாமூர்த்தியை? அந்த குரு கூ என்பது தனியா பிரிச்சு பாருங்க, வடமொழியில அறிவு கூர்மையான ஒரு எழுத்து. ரூ என்பது அனுக்கிரகத்தை குறிக்கிறது. அறிவுபூர்வமாக அனுக்கிரகத்தை செய்பவர் குரு பகவான். அந்த கூவு ரூவையும் பிரிச்சேன்னா அறிவுபூர்வமாக ஆனந்தமான அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. இது சைவத்திலே தட்சிணாமூர்த்தியை மேன்மைப்படுத்தி சொல்லி இந்த குழந்தைகளுக்கு நல்ல புத்தியை கொடுக்கிறார். என்ன பண்ணணும் மாமா அப்படின்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை குழந்தைகளுக்காக ஒரு 5 நிமிஷம் கோவில் கழிச்சுன்னு போங்க. அந்த குழந்தைகளை வாரா வாரம் வியாழக்கிழமை ஒரு நெய் விளக்கு வாங்கிங்க வாசல்ல, அந்த குழந்தை கையால விளக்கு ஏற்ற சொல்லுங்க. தீப்பெட்டி குத்தல்னா அழகா அந்த குழந்தை எழுத்தும், இல்லையா நீங்களே ஏத்திக்கிங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள்.
அதுக்கப்புறம் பாருங்க, முதல் டெஸ்ட் கோட்டையிலுக்கு முன்னாடி இருக்கிற மந்த்லி டெஸ்ட்லேயே நல்ல மார்க் எடுப்பான். குழந்தைக்கு பயம் போயிடும். அவன் சொல்லுவான் மேக்ஸ்ல வீக்கும்பான், ஒரு வீக்கும் வராது. அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை விடாம அந்த குழந்தைய கோவிலுக்கு அழைச்சின்னு போயிருங்கள். அங்க போய் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு மட்டும் போட்டு வாங்க. அந்த குழந்தைய பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க. அர்ச்சனை கிர்ச்சனை ஒன்றும் வேண்டாம், தட்சிணாமூர்த்தியை பார்க்கணும். அடுத்ததாக படிப்பையே தானமாக இல்லை, பக்கத்திலே உட்காந்துருவார். நீங்க அவரை கூப்பிட்டீங்கன்னா தட்சிணாமூர்த்தியான அனுகிரகம் பண்ணுவார். ஆனால் இந்த தெய்வமும் பக்கத்துல வந்து உட்கார்ந்துன்றோம், அவரை கூப்பிட்டுட்டேன்னா யார் தெரியுமா? ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகார்கிரகம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவர் உபாஸ்மகே. அயக்ரீவர், இந்த அயக்ரீவர் வைஷ்ணவா கோவில்ல இருப்பார். இந்த அயக்ரீவர் என்ன பண்றார் தெரியுமா? குதிரை முகம். குதிரைக்கு ரொம்ப புக்தி ஜாஸ்தி, ரொம்ப அதிபுத்தினா அதுதான். அந்த குதிரையாகப்பட்டது அந்த அந்த கண்ணுல கட்டியிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. அதை கட்டாம இருந்தா குதிரையோட சிந்தனைகள் சிதறும். இந்த அயக்ரீவர் என்ன பண்றார் அப்படின்னா, குதிரை ரூபத்துல பெருமாள் சங்கு சக்கரதாரியாக வித்யாரூபமாக இருக்கார். இவர் என்ன தெரியுமா பண்றார்? அனுகிரகம் பண்றதை விட பக்கத்துல வந்து உட்கார்ந்து பாரு குழந்தைக்கு அரூபமாக ஆஞ்சநேயர் மாதிரி. ராமநாமத்தை சொன்னா ஆஞ்சநேயர் நம்ம பக்கத்துல உட்கார்ந்துருப்பார், நமக்கே தெரியாது. அதே மேல இந்த அயக்ரீவர் அந்த குழந்தை பக்கத்துல உட்கார்ந்துட்டு குழந்தை தலையை தடவி அவரே சொல்லி கொடுப்பார். அவனுக்கு கணக்கே வராது. அம்மா கணக்கை எழுதி கொடுத்துட்டு சமையல் ரூம் போயிருப்பா, இவனுக்கு போட தெரியாத அவளுக்கு தெரியாம போயிட்டு இருப்பா அம்மா. ஆனால் அந்த அயக்ரீவருடைய அனுகிரகம் பக்கத்துல உட்கார்ந்து அவன் போட்டுருவான். அதே போல அயக்ரீவரை வழிபடணும். இந்த ஞானானந்தமயம் தேவம் ஸ்லோகத்தை ஒரு நாளைக்கு 11 வாட்டி சொல்லணும். குழந்தைகளுக்கு 11 வாட்டி சொல்லிக் கொடுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு சொல்லி கொடுத்து ஞானானந்தமயம் தேவன் நிர்மல ஸ்படிகாரம் என்ற ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுத்தேன்னா வேற எந்த ஸ்லோகமும் குழந்தைக்கு சொல்ல வேண்டாம். அந்த 2 ஸ்லோகத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்கோ. குழந்தைகள் படிப்புல அதிபுத்திசாலியாக இருப்பார்கள். சரி மாமா, இந்த 2 தெய்வமும் சேர்ந்து தரிசனம் பண்ணக்கூடிய இடம் இருக்கிறதா? தட்சிணாமூர்த்தியையும் அயக்ரீவரையும் நேரடியாக பார்க்கக்கூடிய கோவில் ஊர் எங்க இருக்கிறது?
பெரிய விஷயங்க இது. சிவாலயத்துல தான் தட்சிணாமூர்த்தி இருப்பார், மகாவிஷ்ணு ஆலயத்துல தான் அயக்ரீவர் இருப்பார். தனி சன்னிதியோட இருக்கும் சில கோயில்ல. ஆனால் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடியவர். இந்த பக்கம் வைஷ்ணவ ஸ்தலத்துல தட்சிணாமூர்த்தி இருப்பார், இந்த பக்கம் பெருமாள்கிட்ட அயக்ரீவர் இருப்பார். ரெண்டு குருவும் சேர்ந்து இருப்பார். இந்த ஊர் எங்கேயானு இருந்தா எனக்கும் சொல்லுங்க, என் வீடியோல நம்பர் வரும். இந்த ஆலயம் சென்னையில் இருக்கிறது. சென்னையில் வண்டலூர்ல பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சிவா விஷ்ணு ஆலயம். அங்க சிவன்ல இருக்கிற எல்லா சுவாமியும் அங்க இருக்கார். பெருமாள்ல என்னென்ன சுவாமி இருக்கோ அத்தனையும் அங்க இருக்கு. ஏகதேசமா எல்லா சாமியும் ஒரே நேரத்துல தரிசனம் பண்ணணும்னா அந்த கோயிலுக்கு தான் வரணும். அப்படிப்பட்ட கோவில்ல இந்த பக்கம் சிவனுடைய கோஷ தெய்வமாக பரிவாரத்திலே தட்சிணாமூர்த்தியும் பெருமாளுக்கு கோஷ தெய்வம் சுத்தி இருக்கும். பிராகாரத்துல சுவாமியை சுத்தியே இருக்கும். சிவனை எப்படி சுத்தி தட்சிணாமூர்த்தி இருக்காரோ பெருமாளை சுத்தி அயக்ரீவர் வடக்க பார்க்க இருப்பார், இவர் தெற்க பார்க்க இருப்பார் தட்சிணாமூர்த்தி. ரெண்டு பேரும் எதிரும் முதிருமா இருக்கக்கூடிய பெரிய விஷயம். குருவோட அனுகிரகம், இங்க அயக்ரீவருடைய மகா பலன், ரெண்டும் சேர்ந்து இருக்கிற ஒரே கோவில் எனக்கு தெரிஞ்சு அந்த வண்டலூர் சிவாலயத்தில சுவாமி பெயர் ஸ்ரீ விரட்டீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்திலே தட்சிணாமூர்த்தியும் அயக்ரீவரும் எழுத்தாப்புல எழுத்தாப்புல இருக்கா சார். இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி பார்த்தோம்னா அந்த பக்கம் அயக்ரீவர் பார்க்கலாம். இவருக்கு வழக்கு போட்டு அபிஷேகம் பண்ணலாம், அவருக்கும் வழக்கு போட்டு அபிஷேகம் பண்ணலாம். வியாழக்கிழமை உகந்த நாள். வாரத்தில் மாசத்துல ஒரு வாட்டியான வந்து பார்த்துட்டு போயிடணும் குழந்தைகளை அழிச்சுட்டு. ஏன்னா ரெண்டு குருவையும் தனித்தனி கோயில்ல போய் பார்க்க வேண்டாம், ஒரே கோயில்ல பார்க்கலாம். அந்த ஆலயத்திற்கு வாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நானே அங்க இருப்பேன். அங்க என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு உதாரணம். ஒரு கிராமத்து பையன் அங்க வந்தான். படிப்பே தெரியாது அந்த குழந்தைக்கு, இங்கிலீஷ்லாம் பேசவே தெரியாது. ஆனா அந்த குழந்தை 10வது வந்துட்டான். அவ அப்பா ஒரு நாளைக்கு அந்த குழந்தைய அடிக்காத அளவுக்கு அடிச்சு விட்டார். குழந்தைக்கு கம்பால அடிச்சு கையெல்லாம் தடிச்சு போயிடுச்சு. அவ தாயார் வந்து யாரோ சொன்னான்னு சொல்லி எங்க கோவிலுக்கு வந்தாங்க. அந்த குழந்தைக்கு படிப்பு ஏறல மாமா அப்படின்னாங்க. நீங்க நம்பவே மாட்டேன், உண்மை சத்தியம். அந்த குழந்தைக்கு தட்சிணாமூர்த்தியையும் அயக்ரீவத்தையும் பூஜை பண்ணி அந்த குழந்தைக்கு அந்த சுவாமியோட அனுகிரகம் கிடைச்சது. 11 வாரம் வந்தாங்க, வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் வருவாங்க. வியாழக்கிழமை குழந்தைக்கு ஸ்கூல் இருக்குன்னு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தாங்க. அந்த குழந்தை எல்லாத்துலேயும் 90% மேல மார்க் எடுத்திருக்கான். இங்கிலீஷ் தெரியாது சார், அவன் பேரை ஒழுங்கா எழுத தெரியாது அவனுக்கு. எப்படி வந்தது? தெய்வத்தின் அருள்.
தெய்வத்து மேல நம்பிக்கை வச்சான் அந்த குழந்தை. அந்த நம்பிக்கை யார் ஊட்டணும்? அப்பா அம்மா ஊட்டணும். தெய்வத்தின் மேல் தெய்வம் உண்டு எனிலும் அடியார்கள் பாடுறார்கள். நம்மள்ட்ட ஒரு தெய்வம் இருக்குன்னா அதுக்கு மேல ஒரு தெய்வ சக்தி ஒண்ணு நடமாடின்னு இருக்கும். அந்த தெய்வ சக்தி அவனை காப்பாத்தியது. காளிதாசர் படுமுட்டாள், அவருக்கு எப்படி அம்பாள் அனுகிரகம் பண்ணா? எவ்வளவு ஸ்லோகங்கள், ஒண்ணுமே தெரியாதவன், அடிமுட்டாள், அம்பாள் அனுகிரகம். அதே போல அயக்ரீவர் பக்கத்துல உட்கார்ந்துப்பா சார், உங்க குழந்தை படிக்கல, நீங்க யாரும் குழந்தைய அடிக்காதீங்க, இந்த சுவாமியை கொண்டு காமிங்க, வாழ நம்பிக்கையை ஊட்டுங்கள். முதல்ல சுவாமி பக்கத்துல வந்து உட்காருவார், அவன் கூப்பிடுவான், அவனுக்கு தெரியும் எனக்கு 12வது சாப்டர்ல கணக்கு வரல, குருநாதா தட்சிணாமூர்த்தியை காப்பாத்துன்னு வேண்டிப்பான். இந்த பக்கத்துல அயக்ரீவர்கிட்ட போய் எனக்கு இங்கிலீஷ் வரல, சோசியல் வரல, உங்கள்கிட்ட சொல்ல மாட்டான், அவர்கிட்ட சொல்லுவான். அப்புறம் அதுல அவனுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும், பயம் போகும். பயத்தை போக்கி நல்வழிப்படுத்தி குழந்தைகளை பெரிய கல்விக்கூடத்திலே நல்ல சிந்தனைகளுடன் குழந்தைகள் பயமில்லாமல் இந்த ஆண்டு நல்ல படிப்பு படிக்கணும். 2025-26 குழந்தைகள்லாம் நல்ல மார்க் எடுக்கணும். முதல் டெஸ்ட்லேருந்தே இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம் டெஸ்ட் வைக்க ஆரம்பிச்சிருவா. அதுலேருந்தே அந்த குழந்தைகள் நல்லா வளரணும். அதுக்கு தாய் தந்தையர்கள் தெய்வ நம்பிக்கையை கொடுங்கள். படிக்கட்டும். டெய்லி தட்சிணாமூர்த்திக்கும் அயக்ரீவருக்கும் அந்த ஸ்லோகத்தை சொல்லி வாரத்தில் ஒரு நாள் சென்னையில இருந்தேன்னா பக்கத்துல இருக்கிறவங்க அந்த ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். வெளியூர்ல இருக்க சாமி அப்படின்னா நீங்க ஒரு நாள் வந்து அந்த தெய்வத்தை அபிஷேகம் பண்ணி பார்க்கலாம். பரிபூர்ணமான அனுகிரகம் உள்ள ஒரு கோவில். ரெண்டு சுவாமி எங்கேயான்னு பார்க்க முடியுமா? இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி, அந்த பக்கம் அயக்ரீவர். ரெண்டு பேருமே அனுகிரகம் ஒன்னா கொடுப்பா. ஒரு 2 அடி 3 அடி தான் கேப் இருக்கும். அப்படிப்பட்ட ஆலயம். குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு தெய்வங்கள். குழந்தைகள்லாம் நல்லா படிச்சு மேலும் மேலும் நல்ல படிப்பு பெறணும். அதுக்கு தட்சிணாமூர்த்தியும் அயக்ரீவும் அனுகிரகம் பண்ணுமா நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா, ஜானகி காந்த ஸ்மரணம், ஜெய ஜெய ராம ராமா.